எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை ஓவர் டைம். ஜெயகாந்தன் ஆரம்ப காலத்தில் கம்போசிட்டராக இந்த ப்ரெஸ்ஸில் எல்லாம் வேலை பண்ணியிருக்கார். அதில் தான் அதுக்கப்புறம் அதை படித்து படிச்சுன்னு ரொம்ப முன்னுக்கு வந்திருக்கார். அவரால் ப்ரெஸ், ட்ரெடில் மிஷின் அதெல்லாம் சொல்கிற மாதிரி கம்போஸ் பண்ணுறது எல்லாமே தெரிஞ்சுண்டு வளர்ந்த ஒரு மனுஷன். அவர் அந்தந்த காலத்துக்கட்டத்துக்கு தகுந்த மாதிரி கதை எழுதியிருக்கார். பழைய நினைவுகள் அவருக்கு நிறைய இருந்திருக்கு. இந்த அச்சேந்திரங்களை வச்சுட்டு பல நல்ல சிறுகதை கொடுத்து கதைகளை நமக்கு அவர் கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு சிறுகதை தான் அது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் ஓவர் டைம். மூன்றடி உயரம் உள்ள ஸ்டூலின் மீது அமர்ந்திருந்த கம்பாசிட்டர் ஏழுமலை கேசின் மீது முழங்கையை மடித்து போட்டு முகம் புதைத்து கிடந்தான். அந்த தனியறையில் புதிதாக தருவிக்கப்பட்ட டைப்புகள் இருந்தன. அந்த அறை மிஷின் இருக்கும் இடத்திற்கு சற்று தள்ளி இருந்தது. தூரத்தில் ஓசையிட்டு ஓடிக்கொண்டிருக்கும் சிலிண்டரும் ட்ரெடில்களும் டைப்புகளும் ஏழுமலை போன்ற பேரம் பேசி விலைக்கு வாங்காத மனித இயந்திரங்களும் அங்கு நாள் முழுவதும் தேய்ந்தவாறு இருந்தன. டைப்புகளுக்கும் மிஷின்களுக்கும் தேய்மான கணக்கும் அதற்கு ஈடும் உண்டு. ஏழுமலைக்கு அவன்தான் ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய் கூலி பெற்றுக் கொள்கிறானே. ஏழுமலைக்கு வேலையில் நல்ல பெயர் உண்டு. அவன் வேலைகள் அழகாக அமையும். தனது கைத்திறன்களை எல்லாம் காட்டித்தான் தீர வேண்டும் என்ற பெருநோக்கோ நிர்பந்தமோ இல்லை. அது அவன் சுபாவம். அப்படிப்பட்ட ஏழுமலை இப்பொழுது ஏன் சோம்பி கிடப்பது போல கேசின் மீது சாய்ந்து கிடக்கிறான்? ஓய்வா, உறக்கமா, அல்லது ஏழுமலை ஏழுமலை? எந்திரத்தின் ஓலமோ மனித சந்தடியோ இல்லாத எங்கோ ஒரு இடத்திலிருந்து வரும் அந்த குரல் யாருடையது? ஏழுமலை விழிகளை அகல விரித்து எதிரில் நின்ற சூன்யத்தை, சூட்சமத்தை வெறித்து நோக்கினான். ஆம், அது அவன்தான். இந்த பிரஸின் சொந்தக்காரனாக அல்லது அவன் விரும்பிய வண்ணம் வாழ்ந்த அவனாகவே அவன் இருந்ததால், அவன் இருந்திருந்தால் எப்படி இருந்திருப்பானோ அப்படி இருந்தது அந்த தோற்றம். ஆமா, நீ யாரு? நான் உன்னிலிருந்து வெளிப்பட்ட நீதான்.
அந்த இது அவனை போலவா இருந்தது? நல்ல தசைப்பிடிப்பான ஈய பாஷாணத்தால் அரிக்கப்படாத உடல், மழுங்க சிரைத்த தளதளப்பான கன்னங்கள், கை கயிற்றில் சுற்றி காதோடு இணைக்கப்படாத தங்கப்பிரேம் போட்ட கண்ணாடி. நான் தான் உனது ஆசை, உனது கனவு அல்லது உனது உழைப்பு என்றுதான் வைத்துக்கொள்ளேன். என்னிலிருந்து நீ எங்கே போகிறாய்? நான் இன்று தானா போகிறேன்? முப்பது நாற்பது வருடங்களாக நான் உன்னிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டுதான் இருந்தேன். உன் ஆசைகள் குவிந்து குவிந்து குறைந்த மாதிரி, உன் கனவுகள் வளர்ந்து வளர்ந்து தேய்ந்த மாதிரி, உன் உழைப்பு பெருகி பெருகி கரைந்த மாதிரி. என்ன ஆசைகள் குறைந்து போயிற்றா? உழைப்பு கரைந்து போயிற்றா? நீ என்ன சொல்கிறாய்? ஆமா, இன்று நான் உன்னிடமிருந்து பூர்ணமாக விடை பெற்றுக் கொள்கிறேன். உன்னை விட்டு பிரிந்து போகிறேன். பிரிகிறாயா? பிரியும் போது என்ன தருகிறாய்? ஒன்றும் இல்லை. உன்னை விட்டு பிரிந்து எதுதான் உனக்கு என்ன தந்தது? அது அவனை விட்டு பிரிவது போல அவன் எல்லாவற்றையும் பிரிந்து விட முடியுமா? முடியாது என்று தலையை உசுப்பினான். அவனது வலது கை விரல்கள் உழைக்க துடித்தன. அவனது கை கேசின் மீது கிடந்த ஸ்டிக்கை இறுக பற்றியது. ஏழுமலைக்கு நாற்பத்தேழு வயதாகிறது. பன்னிரண்டு வயதில் அப்பன் தொழிலை தப்பாமல் செய்ய வேண்டும் என்ற நியதி இல்லாத அந்த தொழிலுக்கு நிர்பந்தம் விளைவாகவே போய் சேர்ந்தான். முதல் மூன்று வருடங்கள் ஞா ஞா மு மீ தூ என்று கேஸ் படிக்க ஆரம்பித்து பை போடும் அளவுக்கு பிராக்கெட்டில் கலந்த டைப்புகளை பிரித்தல் வேலைக்கு வளர்ந்து டிஸ்ட்ரிபியூட் போடும் அளவுக்கு உயர்வதிலேயே கழிந்தது. அப்பொழுதெல்லாம் செய்யும் வேலையை அழகுற செய்ய வேண்டும் என்பதற்காக மேஸ்திரி கையில் உள்ள ஸ்டிக்கினால் மண்டையிலும் மணிக்கட்டிலும் எத்தனை முட்டுக்கள் குட்டுக்கள் வாங்கியிருக்கிறான். எனினும் அந்த காலத்தில் அவனுக்கு கௌரவ சம்பளமோ அற்ப கூலியோ எதுவும் கிடைத்ததில்லை. அவனது பதினைந்தாவது வயதில் தந்தையை இழந்த பின் கருணை மேலிட்ட அந்த சிறிய பிரஸ் முதலாளி அவனுக்கு தினக்கூலியாக நாலனா சம்பளம் தந்தார். முதல் நாள் சம்பளத்தை அந்த நாலனாவை தாயில் தாயின் கையில் அவன் கொண்டு போய் கொடுத்தபோது அந்த ஏழை தாய் பூரித்து போனாள்.
அந்த பூரிப்பை கண்டு அனுபவிக்க கணவன் கணவன் இல்லையே என்று நினைத்த வண்ணம் அதை கண்ணில் உற்றுக்கொண்டாள். நாணயத்தில் ஈரம் படிந்திருந்தது. மகன் சம்பாதித்த காசு நான்காய் இருந்தால் என்ன, நாலாயிரமாய் நாலாயிரமாய் இருந்தால் என்ன? அதன் பிறகு அவனும் எல்லோரையும் போல தினமும் எட்டனாவும் பத்தனாவும் சம்பாதிக்க ஆரம்பித்த காலத்தில் அவன் தாய் செத்து போய்விட்டாள். தினக்கூலி தினமும் கிடைத்து விடுமா? அன்று வழக்கம் போல் காலை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிய ஏழுமலை ஸ்லோன் ஸ்கொயர் நோக்கி போய்க் கொண்டிருந்தான். வழியில் மனம் தன்னை பற்றியும் தனிமையை பற்றியும் இறந்து போன தாயை பற்றியுமான பழைய ஏடுகளையும் சாரமில்லாத சலிப்பு தட்டுகின்ற அன்றாட வாழ்வு ஏடுகளையும் வரப்போகும் புதிய பொன்னேடுகளையும் புரட்டி கொண்டிருந்தது. ஆமாம், அவனுக்கு வயசாயிற்றே. ஒரு நாளைக்கு வேலை ஆறு நாளைக்கு ஓய்வாக கழிக்கும் அவனது நிலையில் என்ன செய்வது? காலம் இப்படியே போய்விடும். என்றைக்காவது ஒரு நாள் எங்காகிலும் ஓரிடத்தில் மாத சம்பளத்திற்கு ஒரு வேலை கிடைக்காதா என்ன? அவனுக்கு என்ன தொழில் தெரியாதா? திறமை இல்லையா? சோம்பேறியா? என்னவோ நல்ல காலம் வரவில்லை. அவன் நடந்து வரும்போது பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. என்னப்பா ஏழுமலை ஆறுது என்று திரும்பிய ஏழுமலை கையிலிருந்த பீடியை மறைத்து கொண்டான். பாலகிருஷ்ணா பவர் பிரஸ் மேஸ்திரி கன்னியப்பன் கையில் பெட்டிலை தூக்கு தூக்கு சட்டியுடன் வந்து கொண்டிருந்தான். என்னப்பா ஏழுமலை, எங்கனாச்சும் பர்மனண்டா இருக்கியா? இல்லாப்பா, நெதக்குழி தான், இல்லாட்டி பீஸ் ஒர்க்கு, அதுவும் நதம் கிடைக்குதா என்ன ஏழ்வு. இப்போ எங்கே போகிற? அங்கே தான் நம்ம மடத்துக்கு. அப்போ சரி, நான் வரட்டா? எங்கள் ப்ரெஸ்ஸில் கூட ஒரு ஆள் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்கும் கேட்டு சொல்கிறேன். ஆமாம்ப்பா, ஏதாவது பார்த்து செஞ்சால் புண்ணியமாக இருக்கும். எனக்கு நீ சொல்லணுமா ஏழுமலை? உங்கள் நைனா எனக்கு எம்மா உதவி செய்திருக்காரு. நாஷ்டா செய்கிறியா என்று அங்கிருந்த டீ கடைக்குள் நுழைந்தான் கன்னியப்பன். ஒன்றும் வேண்டாம்ப்பா, சும்மா டீ மட்டும். தெருவில் நின்றவாறு டீயை குடித்துவிட்டு இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிந்தனர். ஏழுமலை லோன் ஸ்கொயர் பார்க்கை நெருங்கும்போது அவனை போன்ற கூலி கம்பாசிடர்கள் பலர் அங்கே உட்கார்ந்திருந்தனர். ஏழுமலை ஒரு பெஞ்சின் மீது உட்கார்ந்து அணைத்து வைத்திருந்த பீடியை எடுத்து புகைக்க ஆரம்பித்தான்.
தினக்கூலிக்கு ஆள் பிடிக்க பிரஸ்காரன்களோ அல்லது தெரிந்த மேஸ்திரிகளோ அங்கு வருவார்கள். முன்பின் காணாத எவனுடைய வருகைக்காகவோ ஏழுமலை அங்கே காத்திருந்தான். ஒன்பது மணிக்கு ஒருவன் பார்க்கனில் வந்து, யாரப்பா அது ஏழுமலை என்று விசாரித்தான். நான் தான் நான் தான் என்று கையில் இருந்த பீடி துண்டை வீசி எறிந்து விட்டு வந்தான் ஏழுமலை. எங்க எஜமானங்கிட்ட மேஸ்திரி கன்னியப்பன் உன்னை பற்றி சொன்னாரு, அதுக்கோசரம் இட்டுக்குன்னு போக வந்தேன் என்றான் வந்தவன். தெரிந்த தெய்வங்களின் பெயரையெல்லாம் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே அவனை பின்தொடர்ந்தான் ஏழுமலை. அவன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. ஒரு வாரம் தினக்கூலியாக வேலை பார்த்த பிறகு மாதம் முப்பது ரூபாய் சம்பளத்தில் அவனுக்கே அங்கு வேலை கிடைத்தது. அவன் மகிழ்ச்சிக்கோர் எல்லை இல்லை. கன்னியப்பனை காணும் போதெல்லாம் மரியாதை காட்டி வணங்கி வாழ்த்தினான். ஏழுமலையின் மீது கன்னியப்பனுக்கு அன்பும் மதிப்பும் வளர்ந்தது. ஒரு வருடத்திற்கு பின் கன்னியம்மையை கைப்பிடித்து ஏழுமலை கன்னியப்பனின் மருமகனானான். தோளில் குடும்ப சுமை கனத்ததும் மடியில் பணச்சுமை குறைந்து ஓடி ஓடி சம்பாதித்து வாரி வாரி கொட்டி விடுமா என்ன, மாதம் ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் தன் பங்கிற்கு குழந்தை ஒன்று சேர்ந்தது. வாழ்வின் சுமைகள் குவியவே இளமையின் துடிப்பும் தேய்ந்து அவன் ஓர் உழைக்கும் எந்திரமானான். பாலகிருஷ்ணா பவர் பிரஸில் எத்தனையோ காலமாக பீஸ் ஒர்க் தொழிலாளிகளாக தினக்கூலிகளாக வேலை பார்த்து வரும் இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்களை மாத சம்பளக்காரர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தனர். பல வருடம் பீஸ் ஒர்க் தொழிலாளியாகவும் தினக்கூலியாகவும் இருந்த இருந்தது. அதனால் அந்த கஷ்டங்களை அனுபவித்து அறிந்திருந்த ஏழுமலைக்கு அவர்கள் மீது அனுதாபம் பிறந்தது. சமயா சமயங்களில் ஆதரவு காட்டலானான். அதன் விளைவாய் கெடுபிடி அதிகரிக்கவே எல்லோருக்கும் சீட்டு கிழிந்த போது ஏழுமலையும் தினக்கூலியாக அலையும் பழைய நிலையை அடைந்தான். பதினைந்து வருட உழைப்பிற்கு பின்னும் பட்டதெல்லாம் வீண்தானா? அட நன்றி கெட்ட உலகமே! மேஸ்திரி கன்னியப்பன் உயிரோடு இருந்தாலாவது ஏதாவது சிபார்சு செய்வான். பாவம் ஏழுமலை மனைவியுடனும் மூன்று மூன்று குழந்தைகளுடனும் செய்வதறியாது வாழ்வின் சோகத்தில் மனம் நைந்து திரிந்து கொண்டிருந்தான்.
அப்பொழுதுதான் தொழிலாளர் நலனுக்காக மக்கள் நல்வாழ்க்கைக்காகவும் என்று நெற்றியில் எழுதி ஒட்டி கொண்டு வெளிவந்த அரசியல் பிரமுகர் பிரமுகரின் பத்திரிகை ஒன்றில் அவனுக்கு வேலை கிடைத்தது. ஆம், தினக்கூலிதான். எப்படியோ வாழ்க்கை நகர்ந்தது. ஏழுமலை என்ற இயந்திரம் எப்படியோ மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தது. பெரிய பெண் சரசாவுக்கு இருபது வயது ஆகிவிட்டது. அவளை இப்படியே வைத்து கொண்டிருந்தால் அக்கம் பக்கத்தார் என்ன சொல்வார்கள் என்பது இருக்கட்டும், எப்பாடுபட்டாவது அவளை ஒரு வசம் ஒருவன் வசம் ஒப்படைத்து விட்டால் வீட்டில் ஒரு நபர் குறையுமே. கிளியம்மைக்கு ஊரையும் உலகத்தையும் தன்னுடுத்தவர்கள் பேரன் பேத்தி எடுத்து விட்டதையும் பார்ப்பதால் மகளின் கல்யாண நினைவே பெரிதாக இருந்தது. அந்த மன உளைச்சலில் தரித்திரம் பிடித்த தன் மகளை காணும் போதெல்லாம் கரித்து கொட்டுவாள். சில சமயம் அடித்தாள். அன்று அப்படித்தான் வேலையிலிருந்து வந்து வீட்டுக்குள் நுழைந்த தகப்பனை நடுமுற்றத்தில் கண்டதும் ஓவென்று கதறிக்கொண்டு அவன் காலடியில் விழுந்து அழுதாள் சரசா. பெற்ற மகள், வயது வந்த பெண், அத்தனை குடித்தனம் இருக்கும்பொழுது வீட்டின் பொதுமுற்றத்தில் இப்படி விழுந்து அழவே அவன் உடல் பதறியது. மனசில் கனத்த மானத்துடன் மகளை தூக்கி அணைத்து தேறுதல் சொல்லி உள்ளே அழைத்து சென்றான். சரசாவின் முகத்திலும் நெற்றியிலும் பித்தளை செம்பால் மொத்திய காயங்களை பார்த்ததும் ஏழுமலைக்கு ஆங்காரம் பிறந்தது. பெற்றவளா மாற்றான் தாயா? என்னம்மா கிளியம்மா, குழந்தைய ஏன் இப்படி அடிச்ச? உனக்கு அறிவு கிரிவுக்குதா? வயசுக்கு வந்த பொண்ணை இப்படி ராட்சசி மாதிரி அடிக்கிறதா என்று கத்தினான். அடேடே, துரைக்கு இப்போதான் தெரியுது வயசுக்கு வந்த பொண்ணுன்னு. அதுக்கு ஒரு வழி பண்ண வக்கில்ல, சிபாரிசுக்கு வந்துட்டாரு. மானம் இருந்தா பேச வை வாய் வருமா உனக்கு என்று அத்து மீறி நாலு குடித்தனங்களும் கேட்பது போல இறைந்து பேசி இடித்து காட்டினாள் கிளியம்மை. ஏழுமலைக்கு தலை இறங்கிவிட்டது. கண்களில் கண்ணீர் முட்டியது. நெஞ்சில் அடைத்த துக்கத்தை அழுத்தி பிடித்து கொண்டு வாசற்படியருகே முற்றத்து வான்வெளியை வெறித்தவாறு உட்கார்ந்து கொண்டு இருமல் புகைந்து வந்தது. தலையை பிடித்து கொண்டு இருமினான். எத்தனை நேரம் உட்கார்ந்திருந்தானோ. முற்றத்தில் கொட்டுகிற பனியில் வெடவெடக்கும் குளிரில் விரக்தியில் மேறி மேலிட்டால் மேலிட்டதால் சிலையாக குந்தியிருந்த ஏழுமலையை சுற்றிலும் மற்ற வீட்டுக்காரர்கள் தலை முதல் கால் வரை போர்த்தி கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தனர்.
கோழிப்புரை போன்ற வீட்டில் பட்டினியோடு கோபத்தோடு படுத்து கிடந்த கிளியம்மை பசி மேலிட கோபம் தணிய புருஷன் மீது பாசம் கனிய எழுந்து வந்து ஏழுமலையின் தோள் மீது கை வைத்தாள். ஆதரவு மிக்க வெதுவெதுப்பான மனைவியின் கரஸ்பரிசம் பட்டவுடன் அவன் விக்கி விக்கி அழுதான். வருத்தப்படாத, நம்ம காலம் நன்னா இல்லை, எம்மா நாழி இங்கேயே குந்தினுங்கிற, வா சோத்தை துணுட்டு படு, காத்தால எந்திரிச்சு வேலைக்கு போகணும்ல வா என்று அவனை இழுத்தாள். அவளை நோக்கி திரும்பிய அவன் பார்வை, என்னையே என்ன நீ இவ்வளவு கேவலமாக பேசலாமா என்பது கேட்ப என்று கேட்பது போல் இருந்தது அவளுக்கு. கிளியம்மையும் அழுதாள். என் கஷ்டத்தில் எதனாச்சும் தப்பாக பேசியிருந்தா அதை மனசில் வச்சுக்காத, நான் தான் ஒரு ராட்சச ஜென்மா இருக்கேன என்று தன்னையே நொந்து தலையில் அடித்து கொண்டாள். அவன் பதறி போய் தடுத்தான். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இருவருக்கும் ஏற்பட்ட தர்மாவேசத்தின் தார்மீக பண்பை இருவரும் புரிந்து கொண்டு இருவரும் அழுது பின்னர் பரஸ்பரம் தேற்றிக்கொண்டு ஒருவர் புன்னகையில் ஒருவர் ஆறுதல் அடைந்து உணவருந்து படுக்கையில் சாயும் போது மணி பனிரெண்டு அடித்தது. அடுப்புக்கு நேரே தலையை வைத்து படுத்து கொண்டிருந்த சரசா தூக்கத்தில் புரண்டாள். பெரியவன் ஆறுமுகம் ஆறுமுகமும் கடைசி பையன் கோவிந்தனும் வெளியே முற்றத்தில் கிட கிடந்து உறங்கினர். ஏழு பெற்று நான்கு பறி கொடுத்தது போக மீதி இருக்கும் அந்த மூன்று செல்வங்களின் மீதும் அவனது கனவுகள் எல்லாம் எவ்வளவு ஆசையோடு கொழுந்தோடி படர்ந்தன. எப்பாடுபட்டேனும் குழந்தை ஆறுமுகத்தை படிக்க வைத்து நல்ல உத்தியோகத்தில் இழுத்து விட வேண்டும். அதற்கு முன் உயிரை விட்டாவது சீர்சனத்தை எல்லாம் செய்து சரசாவை ஒரு நல்ல இடத்தில் கொடுத்து விட வேண்டும். அப்புறம் சின்ன பையனை கால் ஊன்றி நிலைத்து விட்ட பெரியவன் கவனித்துக் கொள்ள மாட்டானா? என்ன இந்த என்ன இதை செஞ்சு விட்டா செத்தாலும் நிம்மதியாக சாகலாம். ஆறுமுகத்துக்கு பள்ளிக்கூட சம்பளம் கட்ட முடியாமல் போன வருஷம் படிப்புக்கு புள்ளி விழுந்தது. அதற்கு பிறகு வேலைக்கு போகாமல் வீதி பிள்ளைகளோடு ஆடித் திரியும் அவன் பிற்காலத்தில் என்ன செய்ய போகிறானோ? அவனை மையமாக வைத்து விண்ணிலுயர்ந்த ஏழுமலையின் எண்ண பாதகை தம்பமற்று விழுந்து சின்னா பின்னமாகி விடுமோ? ஏழுமலை புரண்டு படுத்தான். பெருமூச்சு எறிந்தான். நெற்றியை தேய்த்து கொண்டான். பிறகு எழுந்து உட்கார்ந்து பீடி ஒன்றை பற்ற வைக்க தீக்குச்சியை உரசினான். சரசா படுக்கையில் புரண்டாள்.
ஏழுமலையின் கையில் உரசிய தீக்குச்சி எரிந்தும் பீடி பற்றாமல் அணைந்தது. பாவம் சரசா, மனம் முனகியது. மீண்டும் தீக்குச்சியை உரசும் போது அதன் ஒளியில் கிளியம்மையின் விழிகள் மின்னியது தெரிந்தது. நீ தூங்கல? இல்லை, தூக்கமா வருது என்று பெருமூச்சு இருந்தாள் கிளியம்மை. இருந்தாலும் கிளியம்மை, நீ கோவிச்சுக்காத, இனிமே சரசாவை அடிக்காத, பாவம் பொண்ணு. நான் அடிக்கணும்னு அடிச்சேன். வயசு பசங்க நாலு பேர் அங்கே குந்தி இருக்கிறப்போ இவளுக்கு அங்கே என்ன வேலை? நானும் ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தேன். சும்மா சும்மா அங்கே போய் இவ இழிச்சிக்குன்னு இழிச்சிக்குன்னு நின்னான். எனக்கு வந்த ஆத்திரத்தில் சொம்பால் அடிச்சிட்டேன் என்று கண்ணீரை பிழிந்து விட்டாள் கிளியம்மை. வயசு வந்த பொண்ணு, அதுக்குன்னு ஒருத்தன் வராத குறை தீர்ற வரைக்கும் அடித்தாலும் அணைச்சாலும் நாம தானே. ஒருவேளை மனசு கசந்து போய் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஏழுமலைக்கு இருமல் வந்தது. சில நிமிடங்களில் இருமல் பெருகி வந்து அதிர்ந்தது. கிளியம்மை எழுந்து உட்கார்ந்து அவன் முதுகையும் மார்பையும் தடவி கொடுத்தாள். அந்த வேதனைக்கு பின் மேல் மூச்சு வாங்க மீண்டும் படுத்தான். சிறிது நேரம் ஏதேதோ சிந்தனையில் புரண்டு கொண்டிருந்த புரண்டு கொண்டிருந்த ஏழுமலையின் ஏழுமலை மனைவியிடம் மெல்லிய குரலில் ஆனால் உறுதியான குரலில் சொன்னான் சொன்னான் நீ ஒன்றும் வருத்தப்படாத கிளியம்மா, இன்னும் ஆறு மாசத்துல நம்ம பொண்ணுக்கு நிச்சயம் கல்யாணம் நடக்கும். எப்படி? நான் நாளையிலேருந்து நெதம் ஓவர் டைம் செய்ய போகிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் கட்டி வச்சா ஆறு மாதத்தில் முந்நூறு ரூபாய் சேர்ந்துடும். ஆமாம், நாளையிலேருந்து ஓவர் டைம் செய்யத்தான் போகிறேன். அந்த தீர்மானத்திற்கு பின் அன்றைய இரவு நிம்மதியாக கழிந்தது. ஒரு மணி நேரம் ஓவர் டைம் வேலை செய்தால் நாலணா. சில நாட்களில் அவன் எட்டு மணி நேரம் வேலை நேரம் போக இரவில் எட்டு மணி நேரம் ஓவர் டைம் வேலை செய்தான். மனைவி கொண்டு வந்த வைத்த சோற்று மூட்டைகளை பிரிக்க கூட நேரமில்லாமல் இரவெல்லாம் வேலை செய்தான். வீட்டுக்கு போகும்போது அவள் கொண்டு வந்த சாப்பாட்டை அப்படியே கையில் எடுத்து கொண்டு போன நாட்களும் உண்டு. அரை மணி கால் மணி நேரம் கிடைத்தால் பசியை விட களைப்பும் உறக்கமுமே மேலோங்கி நிற்கும். அந்த சமயங்களில் கம்போசிங் செஷனில் கேஸ் ஸ்டாண்டுகளுக்கு இடையே ரீம் காகிதங்களை விரித்து படித்து படுத்து சற்றே உறங்குவான். சில நாட்களில் அதற்கும் முடியாமல் இருமல் வந்து நெஞ்சை தாக்கிவிடும். மணிக்கணக்காய் விழிகள் பிதுங்கி இருமிக் கொண்டே இருப்பான். ஐயோ, நேரம்லாம் வீணாகிறது என்ற நினைவு வந்ததும் விழுந்தெடுத்து கொண்டு எழுந்து வேலையில் முனைவான்.
வர வர அவனுக்கு பசி எடுப்பதில்லை. பீடி புகையும் சிங்கிள் டீயுமே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. நாற்பது வயதிலேயே அறுபதை எட்டியது அவன் தோற்றம். ஒரு நாள் அவன் இருமி துப்பிய சளியில் ஒரு துளி ரத்தம் வந்தது. மறுநாள் அதிகமாக வந்தது. அப்புறம் இருமி துப்பினால் இரத்தத்தில் சளி வந்தது. பிறகு சளியே வரவில்லை, இரத்தம் மட்டும் வந்தது. அதை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. தீவிரமாக இரவு பகலாய் வேலை செய்வதை நிறுத்தவும் இல்லை. போஸ்ட் ஆபீஸில் சேர்ந்திருந்த இருநூறு ரூபாய் அவனுக்கு புதுத்தெம்பை அளித்தது. சரசாவின் கல்யாணத்திற்கு அவன் குதூகூலமாக பணம் சேர்த்து கொண்டிருந்தான். முதல் நாள் இரவு இருமி துடித்த ஏழுமலையின் மார்பை தடவிக்கொண்டே கண்ணீருகுத்தாள் கிளியம்மை. இப்பொழுது பிரம்பு கூடை போல எலும்பெடுத்து நிற்கும் அந்த மார்பின் முந்தைய வாலிப வனப்பின் ஸ்பரிச சுகத்தை அனுபவித்தவள் அல்லவா அவள்? நீ ரொம்ப பீடி குடிக்கிற, அதான் உடம்பு கெட்டு போச்சு, ஒரு நாள் கூட நன்னா சாப்பிட மாட்டேங்கிறிய. அவன் அதற்கு பதில் சொல்லவில்லை. டாக்டர்கிட்ட காமிச்சா எதனாச்சும் மருந்து தருவார், வாங்கி சாப்பிட. அவன் அதற்கு சிரித்தான். சிரித்து கொண்டே வெறியோடு உழைத்தான். அன்று மத்தியானம் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ நினைவு வந்தவனாய் சட்டை பையிலிருந்த சேமிப்பு பாஸ் புத்தகத்தை எடுத்து பார்த்தான். இருநூற்று இருபது ரூபாய் இருந்தது. பணம் சேர்ந்து விட்டது. இனிமே மாப்பிள்ளை பார்க்க சொல்ல வேண்டிதான் என்று தீர்மானிக்கும் போது அவன் முகத்தில் புன்னகை அரும்பி புது சோபை தந்தது. சரசாவின் திருமண வைபவம், திருமண கோலம், கனவுகள் மனசில் கவியும் பொழுது ஆனந்தத்தில் சிரிப்பு வாய்விட்டு தெரித்தது. தொடர்ந்து வந்த சிரிப்பை இருமல் துரத்தியது. நெஞ்செலும்புகள் நொறுங்கி போவது போல, இதய கமலம் அருந்து சிதைந்தது போல, குடல் குழாய்கள் குழம்பி புரண்டு மார்பிலேறி தொண்டையை அடைப்பது போல, முதுகு விரிந்து விலாப்புறம் தெரிப்பது போல இருமல் வெடித்து சிதறிக்கொண்டு சீறியது. இருமி இருமி துப்ப என்ன இருக்கிறது? சளியும் இல்லை, ரத்தமும் இல்லை. கண்கள் இருள, முகம் கவிழ, தலை சரிந்தது. கேசின் மீது சரிந்து முகம் புதைந்து வீழ்ந்தான் ஏழுமலை.
நேரமாகிறதே, பொழுது வீணாகப் போகிறதே, இதென்ன படுத்து கிடக்கிறேன் என்று நினைவு நெஞ்சில் துடித்தது. கைகள் கை விரல்கள் ஸ்டிக்கை இறுக பற்றின. கையில் பிடித்த ஸ்டிக்கோடு கம்போசிங் கேஸ் மீது முகம் புதைந்து கிடந்தான் ஏழுமலை. ஏழுமலை என்ன ப்ரூஃபோட மேட்டர் இருக்குதா என்று கேட்டவாறே உள்ளே வந்த ஒரு எதிர்கால ஏழுமலை நிகழ்கால ஏழுமலையை பார்த்து அலறினான். வேகமாக ஓடிக்கொண்டிருந்த எந்திரங்கள் திடீரென நின்றன. தொழிலாளர்கள் அனைவரும் அந்த அறைக்குள் ஓடி வந்தனர். ரெண்டு மூன்று சக தொழிலாளிகள் அவனை தூக்கி நிறுத்தினர். தூக்கும் போது கூட ஏழுமலையின் எலும்புக்கரம் கம்போசிங் ஸ்டிக்கை இறுக பற்றி இருந்தது. ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் இது வந்ததா போட்டிருக்கு. ஜெயகாந்தன் அவர்களுடைய ஓவர் டைம் என்ன ஒரு கதை, மனசை உருக்க வைக்கிறது. இதெல்லாம் நடந்த விஷயங்கள் தான் இல்லையா? அது இப்படி இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை எப்படியோ நம்ம ஓவர்லுக் பண்ணுவோம், இக்னோர் பண்ணுவோம். அதை அவர் அணு அணுவாக ஒரு ஒரு இடமா பார்த்து கதையாக எழுதி நம்மளை ரொம்ப உணர்ச்சிகரமான விஷயங்களாக அதை புரிய வச்சிருக்கார். அதை சொல்கிற அழகு, அதை அவர் கதையில் கொன்றது, அதெல்லாம் தான் அவருடைய ரியல் ஸ்ட்ரென்த்துகள். அந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரிய பேரை தேடி கொடுத்த பல கதைகள் இதுவும் ஒன்று. ஓவர் டைம் அந்த ரியாலிட்டி இன் the press அதை அழகாக எழுதியிருக்கார். நானும் ரொம்ப சின்ன வயசில் படித்த கதை அது, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையும் கூட. அதை தான் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். வழக்கம் போல் நீங்களும் அதை நிச்சயமாக அனுபவித்து கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.